அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்க சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை விட்டு பிரிந்து போன நபர் உங்களை டோட்டலாக மறந்துட்டார், உங்கள்கிட்ட பேசுறதில்லை, உங்கள் ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டார் அப்படின்னாக்கா கவலைப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இனிமேல் கிடச்சிரும். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, யார் கூட இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு அதிகபட்சமாக வந்து உங்களை தேடி ஓடி வர போகிறது உறுதி. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம் யாராக இருந்தாலும். கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து இரவு முழுக்க உங்கள் ஞாபகத்தை வரவழைச்சி அவங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிற ஒரு அற்புதமான எந்திரம். எப்படா பொழுது விடியும், எப்படா அவங்கள போய் நாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை உருவாக்கக்கூடிய எந்திரம். குறைந்தபட்சம் ஃபோன் பண்ணுவாங்க, அதுவும் இல்லைன்னா மெசேஜ் ஆச்சும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மாற்றி விட்டுரும். ஏன் முடிஞ்சால் நைட்டு கூட அவங்க பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான எந்த ஒரு செலவும் இல்லாத உங்களுடைய நேரத்தை விரயமாக்காத ஒரு அற்புதமான வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஒயிட் கலர் பேப்பர் சின்னதாக இருந்தால் போதும், அதில் எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்த தான் நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணி மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. இப்படி மூணு நாள் பண்ணுங்கள் போதும். நாலாவது நாள் இது எங்கேயாவது மண்ணுக்குள்ளே புதைச்சிருங்க, இல்லைன்னா ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. மூணு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். உங்களுக்கும் கொஞ்சம் தூக்கம் வராத மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இதற்குண்டான எந்திரத்தை நாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இது வந்து ஒரு நபருக்கு மட்டும் ப பண்ண முடி பண்ணலாமா இல்லது நாலஞ்சு பேருக்கு பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். நிச்சயமாக பண்ணலாம். ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கனாக்கா தனித்தனியாக எந்திரம் வரைஞ்சி பேர்கள் எழுதி ஒரே தலைகாணி கீழே வச்சு படுங்க. நண்பர்களுக்காக பண்ணலாம், பிரிஞ்சிருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணிக்கலாம், பிரிந்திருக்கிற லவ்வர்ஸ் பண்ணிக்கலாம், ஒன் சைடாக யாரையாவது விரும்புகிறீங்கனாக்கா பண்ணலாம். இப்படி எல்லா விதத்திலும் பலன் தரக்கூடிய உங்கள் ஞாபகத்தை அதிகபட்சமாக நீங்கள் விரும்பும் நபருக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால ஒரு முறை பண்ணாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உறுதி. இப்போது இதற்கு உண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். எளிமையானது, அதே சமயத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான்கு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க மேலே லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதுக்கப்புறம் பக்கத்தில் ப்ளஸ் போடுங்க. அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே ப்ளஸ் போட்டு அது பக்கத்தில் ஒன்று போட்டு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை மாத்திரம் போடுங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. மடித்து தலகாணி கீழே வச்சு படுங்க. இப்படி மூணு நாள் பண்ணுங்க போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.